என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும். உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். கடவுளே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். என் வாயின் சொற்களுக்கு செவி கொடுத்தருளும். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். ஏனெனில் செருக்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர். கொடியவர் என் உயிரை பறிக்க பார்க்கின்றனர். அவர்கள் கடவுளை அறவே நினைப்பதில்லை. இதோ கடவுள் எனக்கு துணைவராயிருக்கின்றார். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். தன்னார்வத்தோடு உமக்கு பலி செலுத்துவே. ஆண்டவரே, உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். இதுவே நன்று. என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார்.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் 54. அதனுடைய பல்லவியாக நாம் வாசிக்க கேட்டோம், என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். தாவீது இந்த திருப்பாடலை ஆண்டவரை நோக்கி பாடுகின்றார். ஒரு புலம்பலை போல தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு துன்பத்தை கடவுளுக்கு ஒரு புலம்பலாக அவர் எடுத்து கூறுகின்றார். தன்னுடைய நிலைமையை பற்றி அவர் ஆண்டவரிடத்திலே பேசுகின்றார். என்ன காரணம், எதற்காக இந்த புலம்பல் என்று பார்க்கும்போது, தாவீது சீப்பியரிடத்திலே தஞ்சம் புகுகின்றார், சவுல் அரசனுக்கு பயந்து. ஆனால் அவர்களோ தாவீதை சவுலிடத்திலே காட்டிக் கொடுக்கிறார்கள். தாவீதை பற்றி சவுலிடத்திலே அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது கேட்டவுடனே தாவீது மனம் நொந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதுதான் இந்த திருப்பாடல். தாவீது இதை கேட்டவுடனே அவர் முதலிலே தப்பித்து ஓட வேண்டும் என்று நினைக்காமல் முதலிலே ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றார். இந்த திருப்பாடல் வெறும் புலம்பல் மட்டும் அல்ல, கடவுள் மீது தாவீது கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கையை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையின் திருப்பாடல். தாவீது ஆண்டவருடைய பெயரின் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, அவர் கண்டிப்பாக எனக்கு துணையாக இருப்பார் என்று தாவீதுக்கு இருந்த அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை இந்த திருப்பாடல் தெள்ள தெளிவாக நமக்கு காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த தாவீது இரண்டு வகையான மக்களை பற்றி பேசுகிறார். முதல் வகை கடவுளை பற்றி நினைக்காத மக்கள், கடவுளுக்கு பலி செலுத்தாத மக்கள். இன்னொரு வகை கடவுளை நினைத்து அவர் செய்த நன்மைகளுக்காக அவருக்காக பலி ஒப்பு கொடுத்து நன்றி செலுத்தும் மக்கள். இந்த கடவுளை நினைக்காத மக்கள் அவர்கள்தான் தாவீதுக்கு குழி பறிக்கிறார்கள், தாவீதுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள். எனவேதான் தாவீது இப்படிப்பட்ட பகைவர்களுக்காக ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கின்றார். அவர்களிடமிருந்து நான் தப்பித்து பாதுகாப்பை பெற வேண்டும், வாழ்வை பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவர் முறையீடு செய்கின்றார். இரண்டாவது வகையான மக்கள் கடவுளை நினைத்து அவருக்கு நன்றி பலி செலுத்தும் மக்கள். இந்த மக்கள் தாவீதுக்கு ஆதரவாய் இருக்கின்றார்கள். எனவேதான் தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, எனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களுக்கு உம்முடைய அருளையும் ஆசிரையும் நீர் நிறைவாக பொழிகின்றீர். அந்த மக்களோடு நீர் இருக்கின்றீர். அந்த மக்கள் வழியாக நீர் என்னை வழி நடத்துகின்றீர் என்று தாவீது இந்த திருப்பாடலை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கடைசியாக தாவீது ஆண்டவருக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார். ஆண்டவரே, இப்படியெல்லாம் நீர் என்னை வழிநடத்தி வருகின்றீர். எத்தனை துன்பங்கள் என்னை கடந்து வந்தாலும் அதை நீர் தடுத்து நிறுத்துகின்றீர். எத்தனை பேர் எனக்கு எதிராக எழுந்தாலும் அவர்களிடமிருந்து என்னை பாதுகாக்கின்றீர். நல்ல மனிதர்களை எனக்கு கொடுத்திருக்கின்றீர் என்று தாவீது ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார். கடவுளே, இப்படிப்பட்ட உம்மை நான் ஒவ்வொரு நாளும் புகழ்ந்து பாடுவேன். உமக்கு மகிழ்ச்சியோடு தன்னார்வ மனதோடு உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். உம்மை நன்றி உணர்வோடு ஒவ்வொரு நாளும் தொழுவேன் என்று தன்னுடைய நன்றியை இறுதியிலே வெளிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். நாமும் இப்படிப்பட்ட இரண்டு வகையான மக்களை ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். ஒரு சில பேர் நமக்கு எதிராக எழுந்து நம்முடைய வாழ்வை தீர்த்து கட்ட வேண்டும் என்று முடிவோடு இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு சில மக்கள் கடவுளுடைய அருளையும் ஆசீரையும் பாதுகாப்பையும் நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆண்டவர் நமக்காக கொடுத்த இப்படிப்பட்ட மக்களுக்காக நன்றி சொல்லுவோம். நம்முடைய பகைவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பாராக. நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மென்மேலும் தன்னுடைய ஆசிரையும் அருளையும் நிரம்ப பொழிவாராக என்று சொல்லி ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி பலி செலுத்துவோம். ஆண்டவருடைய வல்ல செயல்களை நினைத்து நன்றி சொல்லுவோம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தையே இறைவா, அன்று நீர் தாவீதுக்கு பல நல்ல உள்ளங்கள் வழியாக உம்முடைய அருட்காவலையும் பாதுகாப்பையும் கொடுத்தீர். இதோ எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலும் பல்வேறு மனிதர்கள் வழியாக நாங்களும் உம்முடைய அருட்காவலையும் பாதுகாப்பையும் ஆசிரையும் உணர்ந்து கொண்டே இருக்கின்றோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட மக்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். நாங்களும் பல மக்களுக்கு ஆதரவாயிருந்து உம்முடைய அருளையும் ஆசிரையும் பாதுகாப்பையும் பல்வேறு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக வாழ எங்களை தகுதிப்படுத்தும். உம்முடைய வல்லமையால் நிரப்பும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.